இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
Hi friends, welcome to Vino Videos. இந்தியாவில் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிகள் பிரபலமானதை தொடர்ந்து ஒவ்வொரு விளையாட்டுக்கும் இது போன்ற லீக்குகள் தொடங்கப்பட்டுள்ளன. தமிழர்களின் வீர விளையாட்டான கபடிக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ப்ரோ கபடி லீக் போட்டிகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இதில் தமிழ் தலைவாஸ் உள்ளிட்ட எட்டு அணிகள் பங்கேற்றனர். தமிழ் தலைவாஸ் அணியின் உரிமையாளர்களில் நடிகர் சச்சின் டெண்டுல்கர் ஒரு பங்குதாரராக உள்ளார். இந்நிலையில் இந்திய அணியின் தூதராக நடிகர் கமலஹாசன் நியமிக்கப்பட்டுள்ளார். அதற்காக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. அதோடு வாழ்க்கை போராட்டங்களை புன்னகையுடன் எதிர்கொள்ளும் கமல் கபடி யுத்த களத்தில் எங்களது வீரர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக இருப்பார் என்றும் தெரிவித்துள்ளது. இதை குறித்து கமலஹாசன் கூறியிருப்பது, கபடி விளையாட்டுடன் இணைவதில் பெருமை கொள்கிறேன். நமது முன்னோர்களில் வழிவந்த விளையாட்டில் எனக்கும் ஒரு பங்கு இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் தலைவாஸ் அணியின் விளம்பர தூதராக நான் தேர்வானதில் பெருமை அடைகிறேன். என்னருமை தமிழ் தலைவாஸ், உங்கள் மனதில் பெருமை பொங்க கோட்டையை தாண்டி புகழ் சூடுங்கள் என்றும் தெரிவிக்கிறார். இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Vino Videos subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.